இன்றைக்கு மார்கழி மூன்று, திருப்பாவை மூணு. என் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க திருப்பாவை பாராயணம் செய்யலாம். திருப்பாவை மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உலக, ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயல் உலக, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீதளை முளை பற்றி, தேங்காதே புக்கிருந்து சீதளை முளை பற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தலோர் என் பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தலோர் என் பாவாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு திருப்பாவை நான்கு வந்து படிக்கலாம். இன்றைக்கி இதோடு வந்து நாம் வந்து முடிச்சுக்கலாம். இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்களும் வந்து போட்டு கேளுங்க. தினமும் வந்து மார்கழி அன்னைக்குன்னு தினமும் இந்த பாடலை படிங்க. ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.